சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. நம்ம லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் இரண்டு வரி கவிதைகள். கமெண்ட் போடுங்க, வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க. விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. லைவ் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க்கையில் வரும் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் எதையோ சொல்லி கொடுக்காமல் போவதில்லை. வாழ்க்கையில் வரும் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் எதையோ சொல்லி கொடுக்காமல் போவதில்லை. இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கவிதை வரிகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். வாழ்க்கையில் தவறாக தெரிந்த பல முடிவுகள் இன்று சரியாக தெரியலாம். சரியாக தெரிந்த பல முடிவுகள் நாளை தவறாக தெரியலாம். வாழ்க்கையில் தவறாக தெரிந்த பல முடிவுகள் இன்று சரியாக தெரியலாம். சரியாக தெரிந்த பல முடிவுகள் நாளை தவறாக தெரியலாம். வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். நம்ம லைவ் வாட்ச் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் இரண்டு வரி கவிதைகள். உரிமை இல்லாத இடத்தில் ஓரமாக நிற்பதை விட வெளியேறு வெளியேறி விடுவது மேல். உரிமை இல்லாத இடத்தில் ஓரமாக நிற்பதை விட வெளியேறி விடுவது மேல். வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் இரண்டு வரி கவிதைகள். விடைகள் சில தேடுகையில் வினாக்களே பல எழுகின்றன வாழ்க்கையில். விடைகள் சில தேடுகையில் வினாக்களே பல எழுகின்றன வாழ்க்கையில். வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள். பேசிய வார்த்தைகள் நினைவுகளாகவும் பேசாத வார்த்தைகள் கவிதைகளாகவும் இருக்கின்றன. பேசிய வார்த்தைகள் நினைவுகளாகவும் பேசாத வார்த்தைகள் கவிதைகளாகவும் இருக்கின்றன. வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் இரண்டு வரி கவிதைகள். ஆழமான கடலில் இறங்குகிறதும் ஆழமான அன்பில் இறங்குகிறதும் ஒன்றுதான், கரை சேர்வது கடினம். ஆழமான கடலில் இறங்கு இறங்குவதும் ஆழமான அன்பில் இறங்குவதும் ஒன்றுதான், கரை சேர்வது கடினம். வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இரண்டு வரி கவிதைகளையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வாசிக்கிறேன். தொடர்ந்து லைவ் பாருங்கள். இன்றைக்கி டாபிக் இரண்டு வரி கவிதைகள். நான் நானாகவே இருக்கின்றேன், வளர்வதும் தேய்வதும் உங்களின் பார்வையை பொறுத்தது. நான் நானாகவே இருக்கின்றேன், வளர்வதும் தேய்வதும் உங்கள் பார்வையை பொறுத்தது. வரிகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச இரண்டு வரி கவிதைகளையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு டாபிக் இரண்டு வரி கவிதைகள்.